வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் மக்கள் அனைவரையும் அமுதமழை இணையதள வானொலியின் இலங்கையின் இன்பப்பட்டறை நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். எந்த விடயமும் இது இல்லாமல் நடக்காது என்றால் அது முயற்சி தான். முயற்சி என்பது மனித வாழ்வின் மூலாதாரமாகும். எதையும் சாதிக்க விரும்பும் நபருக்கு முயற்சி முக்கியமான ஆயுதமாக உள்ளது. வாழ்க்கை ஒரு பயணமாக இருந்தால் முயற்சி என்பது அந்த பயணத்துக்கான புயல்களையும் பாறைகளையும் கடக்க உதவும் கப்பல் எனலாம். ஒரு மனிதன் தன்னுடைய இலக்கை அடைய முயற்சிக்காமல் இருந்தால் அவன் வாழ்வில் வெற்றியை எப்போதும் காண முடியாது. முயற்சியை அச்சமின்றி தொடரும் நபர்களே வரலாற்றை உருவாக்கியுள்ளனர். முயற்சி என்பது வெற்றிக்கு வழிகாட்டும் ஒளி போல. சில நேரங்களில் முயற்சி செய்தும் வெற்றி கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த நிலையும் ஒரு பாடமாகவே பார்க்கப்பட வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு முயற்சியும் நம்மை ஒரு படி உயரத்திற்கே கொண்டு செல்லும். உலக புகழ்பெற்ற நபர்களின் வாழ்க்கை வரலாற்றை பாருங்கள். அவர்களெல்லாம் ஏராளமான தடைகளை எதிர்கொண்ட பின்னரே வெற்றிக்கு சென்றுள்ளனர். அவர்களை வெற்றி பெறச் செய்தது என்ன? விடாமுயற்சி தானே. முயற்சியாளனாக இருக்க பல பண்புகள் தேவை. அதில் தன்னம்பிக்கை, பொறுமை, ஒழுக்கம், நேர்மை, உழைப்பு ஆகியவை மிக முக்கியமானவை. இவை இல்லாமல் எத்தனை முயற்சி செய்தாலும் அது நிலைத்த வெற்றிக்கு இட்டுச் செல்லாது. ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்க்கையில் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதனை அடைவதற்கு தினமும் ஒரு சிறிய முயற்சியாவது செய்ய வேண்டும். அந்த சிறிய முயற்சிகளின் சேர்க்கையே ஒரு நாள் பெரிய வெற்றியாக காட்சியளிக்கும். முயற்சி என்பது வயது, கல்வி, உடல்நலம் ஆகியவற்றால் கட்டுப்படுவது அல்ல. எந்த ஒரு சூழ்நிலையிலும் முயற்சிக்க முடியும். ஒரு ஊனமற்ற நபரும் தனது திறமையால் உலகம் முழுக்க கௌரவிக்கப்படலாம். அது அவர் தொடர்ந்து முயற்சி செய்ததற்கு சாட்சியாக காட்டுகின்றது. முயற்சியிலிருந்து பிறக்கும் தன்னம்பிக்கை நம்மை மனதளவில் வலிமையாக்கி எதிர்பாராத சவால்களையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் வைக்கின்றது. இந்த உலகில் முயற்சி இல்லாமல் வெற்றி பெற்றவர் யாரும் இல்லை. இன்று நாம் அனுபவிக்கும் பல வசதிகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள், இலக்கியங்கள், கட்டடங்கள் எல்லாம் ஒருவரின் இடைவிடாத முயற்சியின் விளைவாகவே உள்ளன. வெற்றியை தேடி தவிக்காமல் முயற்சியையே நண்பனாக கொண்டு வாழ்க்கையில் பயணித்தால் வெற்றி நம்மை தேடி வரும். ஆகவே முயற்சி என்பது வெறும் செயல் அல்ல, அது ஒரு வாழ்வியல். முயற்சி செய், வெற்றி நிச்சயம் உன் காலடியில் விழும் என்பது காலம் கடந்தாலும் மாற்றாத ஒரு உண்மை. தோல்வி வந்தால் கலங்காதீர்கள், தைரியமாக மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கே. வாழ்க்கையின் உயரமடைய ஆசைப்படும் ஒவ்வொருவரும் தங்கள் முயற்சியை விடாமல் தொடர்ந்தால் அசாத்தியம் என்ற வார்த்தையே இல்லாமல் போகும். ஆகவே தொடர்ந்து முயற்சி செய்வோம், முன்னேறுவோம். அழகு தமிழ் பேசும் அன்பு தமிழ் நெஞ்சங்களோடு அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு இன்ப தமிழ் கதைக்க காத்திருக்கும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு, இலங்கையின் செய்திகள். இன்றைய இலங்கையின் செய்திகளில், இலங்கையில் புதிய கோவிட்-19 திரிபு பரவும் அபாயம் இல்லாததால் பயம் கொள்ள தேவையில்லை என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சு அறிவித்துள்ளது. அத்தோடு நீண்ட தூர சேவைகளில் ஈடுபடும் பேருந்துகளுக்கு பொறியியல் அறிக்கை பெறுவதை கட்டாயப்படுத்துவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு நாட்டில் தங்கத்தின் விலை கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது 5000 ரூபாய் அதிகரித்துள்ளதாக சந்தை தரவுகள் காட்டுகின்றன. அத்தோடு இலங்கையில் நாடு முழுவதும் உள்ள பல வைத்தியசாலைகளில் தற்போது மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசந்துறை பயணிகள் கப்பல் சேவையில் மேலதிக பயணப் பொதியினை எடுத்துச் செல்ல இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பௌத்த மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு அடுத்த மாதம் 18ஆம், 19ஆம், 20ஆம் மற்றும் 21ஆம் திகதிகளில் ஹங்வெல்ல பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்திற்கு அருகிலுள்ள அம்பலம்மாவில் சர்வதேச அளவிலான புத்த மதத்தவர்களின் ஒன்று கூடலானது இலங்கை பிரம்மகுமாரிகள் வரலாற்றில் முதன் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்விற்கு வெளிநாடுகளிலிருந்தும் பங்கேற்பாளர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றனர். இந்த சேவையானது வெற்றிகரமாக நடைபெற ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படி 108 மணி நேர தியான ஆதரவையும் நல்லாசிகளையும் வழங்குமாறு இலங்கை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலைய நிர்வாக குழுவினரால் அனைத்து அங்கத்தவர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஆசிய நாடுகளுக்கான பிராந்திய பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய மூத்த சகோதரர் சார்லி அவர்கள் அடுத்த மாதம் 6ஆம் திகதி அளவில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது 6ஆம் திகதி தொடக்கம் 9ஆம் திகதி வரை கொழும்பிலும், 10ஆம் திகதி மற்றும் 11ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணத்திலும், 13ஆம் மற்றும் 14ஆம் திகதிகளில் மட்டக்களப்பிலும், 14ஆம் திகதி கண்டியிலும் விசேட ஒன்று கூடல்கள் மற்றும் பல நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. அத்தோடு கடந்த வாரம் வெசாக் தினத்திற்கான சிறப்பு தன்சல் நிகழ்வானது ஹங்வெல்ல பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் இறை அறிமுகத்தை பெற்றிருந்தமை சிறப்பம்சமாகும். இனி வரும் நாட்கள் ஜெகதாம்பா மம்மாவின் நினைவு மாதம் என்பதால் இலங்கையில் உள்ள எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையங்களிலும் சிறப்பு தியான நேர அட்டவணைகளும் விசேட யோகா பத்திகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பலரினுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு இந்த யோகா பத்தி ஏற்பாடுகள் நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இலங்கையின் செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு, இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் நாம் பார்க்க இருக்கின்ற இடம் சோமாவதி விகாரை. இலங்கையின் பௌத்த மரபில் முக்கிய இடம் பெற்றுள்ள சோமாவதி விகாரை அனுராதபுரத்தில் அமைந்துள்ள ஒரு புராதன பௌத்த விகாரை ஆகும். இது இலங்கையின் தொன்மையான மற்றும் மத பரப்புகளில் ஒன்றாகும். பௌத்தர்களுக்கு மிக உயரிய மதிப்பிற்குரிய புனித தலமாகவும் இது காணப்படுகின்றது. இதன் வரலாற்று சிறப்பும் கலாச்சார பாரம்பரியமும் இலங்கையின் பண்பாட்டு அடையாளங்களை பிரதிபலிக்கின்றன. சோமாவதி விகாரையின் வரலாறு 3ஆம் நூற்றாண்டு கிறிஸ்துவிற்கு முற்பட்ட காலத்திற்கு சேர்ந்தது. மகாவம்சம் உள்ளிட்ட பௌத்த வரலாற்று நூல்களின் தகவலின்படி இவ்விகாரை அந்நாள் அரசன் குவணன் திஸ்ஸ என்பவரின் சகோதரர் அபயச் என்பவர் கட்டியதாக கூறப்படுகின்றது. இவர் தனது மனைவியான சோமாதேவி ராணிக்காக இவ்விகாரையை நிறுவினார். அவருடைய பெயரிலேயே இது சோமாவதி விகாரை என அழைக்கப்படுகின்றது. இந்த விகாரையின் முக்கியத்துவம் அதில் அமைந்துள்ள சோமாவதி ஸ்தூபம் என்பதில் தான் இருக்கின்றது. இந்த ஸ்தூபத்தினுள்ளே கௌதம புத்தரின் புனித பல் எலும்புகள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என நம்பப்படுகின்றது. இதனால் இவ்விடம் பௌத்த தீவிர பக்தர்களுக்கு மிக முக்கியமான புனித ஸ்தலமாகும். சோமாவதி விகாரை சிங்கள புத்த கலையின் மிகச்சிறந்த உதாரணமாக கருதப்படுகிறது. பழமையான கால கட்டடக்கலை, கட்டுமான முறைகள், சிற்பங்கள் மற்றும் சுவரோவியங்கள் இங்கு காணப்படும். தூபம் சுற்றி வட்டமாக அமைக்கப்பட்டுள்ள சதுர வாசல்கள், தேர் மண்டபங்கள், பௌத்த பிரதிமைகள் ஆகியவை பார்வையாளர்களுக்கு நகைச்சுவையிலும் ஆன்மீகத்திலும் அர்ப்பணிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. அமையல்களில் பௌத்த ரீதிகளில் வழிபாட்டிற்காக பயன்படும் அலங்கரிக்கப்பட்ட பௌத்த வாசல்கள், யானைகளின் உருவச் சிற்பங்கள் மற்றும் சக்கரங்கள் போன்றவை காணப்படும். தூபம் இன்று பலமுறை புதுப்பிக்கப்பட்டாலும் அதன் அடிப்படை வடிவமைப்பு அசலாகவே உள்ளது. சோமாவதி விகாரையின் புனிதத்தன்மை பௌத்தர்களினிடையே பெரும் மதிப்பையும் பக்தியையும் பெற்றுள்ளது. பௌத்த சமய மரபின்படி புத்தரின் புனித அவயவங்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள் புனித தலமாக கருதப்படுகின்றன. இங்கு புத்தரின் பல் எலும்புகள் உள்ளதென நம்பப்படுவதால் வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து பூஜை செய்கின்றார்கள். பெரும்பாலும் விசேஷ பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் விரதமிருந்து பூஜைகள், தம்ம சொற்பொழிவுகள், தர்மபீட வழிபாடுகள் மற்றும் மெழுகுவர்த்தி ஒளியுடன் கூடிய ஆராதனைகளில் ஈடுபடுகின்றார்கள். மேலும் இந்த இடத்தில் சிலர் ஆன்மீக காட்சிகள் பெற்றதாகவும் கூறப்படுவதால் இது ஒரு அதிசய புனித ஸ்தலமாக அறியப்படுகின்றது. சோமாவதி விகாரை தொடர்பான ஒரு முக்கியமான விசித்திரம், அதாவது அதிசயம், அதில் ஏற்படும் ஒளி நிகழ்வுகள் ஆகும். பலர் வால்மீகிகளை வெள்ளை ஒளி சுற்றுவதை, கதிர்கள் பறப்பதை போன்றவைகளை பார்த்ததாக கூறுகின்றனர். இது பௌத்தர்களுக்கு புத்தரின் புனித ஆசி என நம்பப்படுகின்றது. இதனை ஆதரிக்கின்ற புகைப்படங்களும் காணப்படுகின்றன. 2000ஆம் ஆண்டு மற்றும் அதன் பின்னர் சில ஆண்டுகளில் பலவிதமான ஒளிப்படங்கள் இந்த விகாரையை சுற்றி எடுத்த போது அந்த அதிசய ஒளி காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பலரும் இது ஏதேனும் தெய்வீக நிகழ்வாக இருக்கலாம் என நம்புகின்றனர். சோமாவதி விகாரை அமைந்துள்ள இடம் இயற்கையாக பசுமையும் அமைதியுமாக இருக்கின்றது. திசா ஊயா வன ரீதியிலான வளமிக்க சுற்றுப்புறம், புனிதமான சூழ்நிலை மற்றும் பறவைகளின் குரல்கள் இந்த இடத்திற்கு விசேஷமான ஆன்மீக அமைதியை கொடுக்கின்றன. இது மனதை சாந்தப்படுத்தும் ஒரு இடமாகவே அறியப்படுகின்றது. சோமாவதி விகாரையை பார்வையிட விரும்புவோர் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பொலனறுவை நகரிலிருந்து கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் தொலைவில் செல்ல வேண்டும். சாலை தடங்கள் வாகனங்களுக்கு ஏற்றவாறு அமைந்துள்ளன. சிறந்த காலநிலையாக மே மாதம் முதல் ஆகஸ்ட் வரை வெப்பம் குறைவாக இருப்பதால் அந்த காலங்களில் செல்லலாம். விகாரைக்கு செல்வோர் நடைபாதையை பின்பற்ற வேண்டும். இடம் புனிதமான இடம் என்பதனால் நேர்த்தியான உடைகளுடன் அங்கு செல்ல வேண்டும். புகைப்படம் எடுக்கும் போது மரியாதை கடைபிடிக்கப்பட வேண்டும். சோமாவதி விகாரை என்பது இலங்கையின் ஆன்மீக, கலாச்சார, வரலாற்று பாரம்பரியத்தை கொண்ட ஒரு புனித கோயிலாகும். இது பௌத்த மரபு, ஆழ்ந்த பக்தி, உண்மையான அமைதி ஆகியவற்றை ஒருங்கிணைந்த ஒரு ஆத்ம ரூப இடமாக விளங்குகின்றது. இவ்விடம் பார்வையிடப்படுவதன் மூலம் ஒருவரின் உள்ளத்தில் தியான நிலை, மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை பெறப்படலாம். சோமாவதி விகாரை கடந்த காலம் மற்றும் பௌலிக்க ஆன்மீகத்தையும் நமக்கு கூறும் ஒரு நிலை தொன்மையான சான்றாக திகழ்கின்றது. நம் ஸ்ரீலங்கா பகுதியில் இலங்கையின் சோமாவதி விகாரை பற்றி அறிந்து கொண்டமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கை இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எந்த விடயத்தையும் உணர்வு பூர்வமாக எப்படி வேணுமென்றாலும் சொல்லலாம் என்றால் அது இரண்டால் முடியும். ஒன்று இசை, இன்னொன்று கவிதை. எந்த கடலாயிருந்தாலும் தாண்டி சென்று இதயத்தை ஊடுருவக்கூடிய சக்தி கவிதைகளுக்கு உண்டு. ஆதலால் முயற்சி என்ற தலைப்பை தாங்கி வருகிறது இன்றைய இலங்கையில் யார் அந்த பாரதி?
பாரதி.
வாழ்க்கை மரங்களைப் போன்றது, வேர்களை பதித்து உயரம் தொடுகிறது. வாழ்க்கை மரங்களைப் போன்றது, வேர்களை பதித்து உயரம் தொடுகிறது. துளிர் விரித்து பசுமை பரப்ப மழையும் முயற்சியும் காரணமாகுகிறது. துளிர் விரித்து பசுமை பரப்ப மழையும் முயற்சியும் காரணமாகுகிறது. விழிகள் தேடிய பாதைகளில் பட்ட தவிப்பின் தடங்கள் தெரிகின்றது. ஒவ்வொரு வழியிலும் தோல்விக்கு பின்தான் வெற்றி தெரிகின்றது. விழிகள் தேடிய பாதைகளில் பட்ட தவிப்பின் தடங்கள் தெரிகின்றது. ஒவ்வொரு வழியிலும் தோல்விக்கு பின்தான் வெற்றி தெரிகின்றது. வாழ்க்கையின் வித்து முடிவில்லா முயற்சி. விரட்டுகின்ற எதிர்காற்றுக்கு முன்னால் மூச்சுக்காற்று வேலை செய்யாது. ஆனால் முயற்சி மோதி பார்க்கச் சொல்லும். விரட்டுகின்ற எதிர்காற்றுக்கு முன்னால் மூச்சு காற்று வேலை செய்யாது. ஆனால் முயற்சி மோதி பார்க்கச் சொல்லும். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வெற்றியின் கதவுகள் இருக்கும். திறந்திட திறப்பு கேட்கும். அது வேறொன்றுமல்ல, முயற்சிதான்.
வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வெற்றியின் கதவுகள் இருக்கும். திறந்திட திறப்பும் கேட்கும். அது வேறொன்றுமல்ல, முயற்சிதான். விழுந்தால் பயப்படாதே, அது பாடம். முயற்சிதான் இன்னொரு தொடக்கம். விழுந்தால் பயப்படாதே, அது பாடம். முயற்சிதான் இன்னும் ஒரு தொடக்கம். முயற்சிதான் நமக்கு சொந்தம். முயற்சிதான் நமக்கு சொந்தம். முடிவு கடவுளுக்கு சொந்தம். முயற்சிதான் நமக்கு சொந்தம், முடிவு கடவுளுக்கு சொந்தம். ஆகவே கடைசி வரை கைவிட வேண்டாம் கனவுகளையும் கடவுளையும். கைவிடப்படாத கனவுகள், கைவிடப்படாத கடவுள், கைவிடப்படாத கவிதை, இவற்றுடன் இணைந்து இடைவிடாத அமுதமழை. வாழ்க்கையில் முயற்சி பேச்சா இல்லாமல் மூச்சா இருக்கட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலி இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் இடம் இலங்கையின் வடபகுதியை அலங்கரிக்கும் மதுரையான வற்றாப்பளை ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம். இது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டுப்படுத்த முடியாத ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட இடமாக விளங்குகின்றது. பத்ரகாளி தேவியின் பிரகாச சக்தியை பிரதிபலிக்கும் இந்த ஆலயம் தமிழ் சமூகத்தின் நம்பிக்கைகள், கலாச்சாரம், மரபுகள் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையின் முக்கிய பாகமாக இருக்கின்றது. வரலாறும் கட்டிடக்கலையும் பாரம்பரிய வழிபாடுகளும் கலந்த ஒரு சிறப்புமிக்க ஆலயமாக இது திகழ்கின்றது. வற்றாப்பளை பத்ரகாளி அம்மன் ஆலயத்தின் வரலாறு சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. முதலில் ஒரு சிறிய புனித இடமாக தொடங்கிய இந்த ஆலயம் நாளடைவில் ஒரு பெரிய திருக்கோவிலாக வளர்ச்சியடைந்தது. பண்டைய தமிழ் மக்கள் தங்கள் கிராமங்களில் காளியம்மனை பாதுகாவலராக நம்பி வழிபட்ட வரலாறு உள்ளதால் இந்த ஆலயமும் ஒரு பாதுகாப்பு தெய்வமாக கருதப்படுகின்றது. 19ஆம் நூற்றாண்டில் பெரும்பாலான மக்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த ஆலயத்திற்கு வரும் வழிபாட்டின் காரணமாக இது பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயம் தென்னிந்திய திருக்கோவில்களின் கட்டடக்கலையை ஒத்திருக்கின்றது. கோபுரங்கள், மண்டபங்கள், சிற்பங்கள் மற்றும் மணிமண்டபம் ஆகியவை இங்கு அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆலயத்தின் கோபுரத்தில் பல தெய்வங்களின் சிற்பங்கள் வண்ணமயமானதாகவும் விவரமுடையதாகவும் உள்ளன. முக்கியமாக அம்மனின் சிலை மிகவும் பரபரப்பாகவும் பக்தர்களை ஈர்க்கும் சக்தியுடனும் அமைந்துள்ளது. வற்றாப்பளை பத்ரகாளி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இது ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் நடைபெறுகின்றது. 12 நாட்கள் கொண்ட இந்த விழா பக்தர்களின் ஊர்வலங்களுடன் பூஜைகள், ஹோமங்கள், தேர் உற்சவம் மற்றும் விசேட அபிஷேகங்களுடன் நடைபெறுகின்றது. கடைசி நாளில் நடைபெறும் தீச்சட்டி நிகழ்ச்சி மிகவும் பிரமிப்பூட்டும் நிகழ்வாக கருதப்படுகின்றது. நவராத்திரி, ஆடி மாத விழா, தீபாவளி, தாயிற்கடை, கரகம் மற்றும் விளக்கு பூஜை போன்ற பல விழாக்கள் இங்கு ஆனந்தமாக கொண்டாடப்படுகின்றன. இந்த ஆலயம் வற்றாப்பளையினதும் சுற்றியுள்ள கிராமங்களினதும் சமூக வாழ்க்கையுடன் நெருக்கமாக இணைந்துள்ளது. மக்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்திலும் அம்மனின் அருளின் தாக்கம் காணப்படுகின்றது. திருமணங்கள், பெயரிடல் விழாக்கள், தொழில் தொடக்கம் போன்ற முக்கிய நிகழ்வுகளில் அம்மனிடம் அனுமதி பெறும் கலாச்சாரம் இன்றும் நிலவுகின்றது. அம்மனின் அருளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பலர் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது கன்னியாகும் விரதம் மேற்கொள்கின்றனர். பல பக்தர்கள் வெளிநாடுகளிலிருந்தும் வந்து அம்மனை வணங்குவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்வது ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமாக இருக்கின்றது. பஞ்சபூதங்கள் மற்றும் சத்குரு சக்திகளுடன் ஒன்றாக அம்மனின் சக்தியும் பக்தர்களின் உள்ளங்களை ஆழமாக தீண்டுகின்றது. காளி அம்மனை வணங்கும் வழிபாடு தனித்துவமான பாணியில் இங்கு இடம்பெறுகின்றது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது பசும்பால், வெண்ணெய், சந்தனம், பன்னீர் போன்றவை உபயோகிக்கப்படுகின்றன. இந்த வழிபாடுகள் மனதை அமைதிப்படுத்தும் தன்மை கொண்டவை. இந்த ஆலயத்தின் மிகச் சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயத்தின் அருகிலுள்ள குளத்திலிருந்து எடுக்கப்படும் நீரில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றப்படுகின்றது. நீரில் தீபம் எரியும் அதிசயத்தை இங்கு பார்க்கலாம். இன்று வற்றாப்பளை பத்ரகாளி அம்மன் ஆலயம் இலங்கையின் முக்கிய புனித ஸ்தலங்களில் ஒன்றாக மதிக்கப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருடந்தோறும் இங்கு வந்து அருள் பெறுகின்றார்கள். இந்த ஆலயம் ஆன்மீக பயணங்கள் மட்டுமன்றி கலாச்சார வழிபாடுகள் மற்றும் சமூக ஒற்றுமையின் பிரதியாகும். வற்றாப்பளை பத்ரகாளி அம்மன் ஆலயம் என்பது வெறும் ஒரு கோவில் அல்ல, அது தமிழ் மக்கள் மரபின் முக்கியமான அங்கமாகும். நம்பிக்கையும் பக்தியும் கலாச்சார தொடர்ச்சியும் சமூக ஒற்றுமையும் இதில் குடிகொண்டுள்ளன. இக்கோயிலின் சிறப்பையும் பெருமையையும் அவ்விடத்தை அனுபவித்தே உணர முடியும். வற்றாப்பளை அம்மனின் அருள் என்றும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் பிரசித்தி பெற்ற முல்லைத்தீவு வற்றாப்பளை அம்மன் ஆலயத்தோடு இணைந்திருந்தமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அமுதமழை இணையதள வானொலி இலங்கையின் இன்பப்பட்டறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு
முன்னோர் மொழி.
இன்றைய முன்னோர் மொழியில் நாம் பார்க்கவிருக்கும் கருத்து: வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது வாழ்க்கை புத்தகத்தில். அருமையான வரி. இந்த வரிகள் வாழ்க்கையின் மிக ஆழமான உண்மையை கூறுகின்றன. வெற்றியும் தோல்வியும் அனுபவிக்கக்கூடியவர்கள் யாரெனில் முயற்சி செய்பவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் பாதையில் பல சவால்களை எதிர்கொண்டு முயற்சியும் உழைப்பும் செய்வதால் தான் வெற்றி அல்லது தோல்வி அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அதே சமயம் வெளியில் நின்று வெறும் பார்வையாளர்களாக இருக்கும் சிலர் செயலில் ஈடுபடாமலே விமர்சனங்கள் மட்டும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எதையும் சம்பந்தப்படுத்திக் கொள்ளாமல் தங்களின் பார்வையிலிருந்து மற்றவர்களை மதிப்பீடு செய்வதாலே வரலாற்றில் அவர்களுக்கு இடம் கிடைப்பதில்லை. ஒவ்வொருவரும் முயற்சி செய்யாமல் வெற்றி பெற முடியாது. ஒரு வீரன் போர்க்களத்தில் ஜெயிப்பானா தோற்கிறானா என்பதை வரலாறு பதிவு செய்கிறது. அச்சமயம் அந்த வீரனின் முயற்சிகள், தன்னம்பிக்கை, கடின உழைப்பு அனைத்தும் வரலாற்றில் இடம்பெறுகின்றன. தோற்றாலும் அவர் போராடிய விதம் பெருமையாக கூறப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ராஜா தோற்றாலும் அவரது வீரத்தையும் தைரியத்தையும் வரலாறு கவனிக்கிறது. அதாவது செயலில் ஈடுபட்டு எந்த ஒரு முடிவையும் சந்திக்கும் ஒருவருக்கு வரலாற்றில் இடம் உண்டு. வாழ்க்கையை ஒரு பார்வையாளராகவே காண்பவர்கள் எதிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள விரும்பாதவர்கள். அவர்கள் மற்றவர்கள் முயற்சிகளையும் தோல்விகளையும் வேடிக்கை பார்த்து விமர்சனங்களை கூறி மகிழ்கிறார்கள். ஆனால் அவர்களது சொற்கள், செயல்கள் எந்த மாற்றத்தையும் உருவாக்கவில்லை. வரலாறு என்பது செயல் சார்ந்தவற்றையே பதிவு செய்யும், விமர்சனங்கள் செய்யும் வார்த்தைகள் அல்ல. ஏனெனில் உலகத்தை மாற்றும் சக்தி வார்த்தைகளில் இல்லை, செயல்களில் மட்டுமே உள்ளது. விமர்சிப்பவர் முயற்சி செய்தவர் அல்ல. அவர் பெரும்பாலும் பயம் அல்லது சோம்பல் காரணமாக எந்த ஒரு முயற்சியையும் செய்ய மறுப்பவர்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கை புத்தகத்தில் மறக்கத்தக்கவர்களாகவே இருக்கின்றார்கள். வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனும் எழுதும் தனி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் உள்ள பக்கங்கள் அந்த மனிதன் செய்த செயல்கள், அவர் காட்டிய நம்பிக்கை, போராட்டம், வெற்றி, தோல்வி ஆகியவற்றால் நிரம்பி இருக்கின்றன. பார்வையாளர்களாக இருப்பது என்பது அந்த புத்தகத்திற்கு வெறும் வாசகனாக மட்டுமே இருப்பதற்கு ஒப்பாகும். ஆனால் ஒரு செயல் புரிபவர் அந்த புத்தகத்தில் எழுத்தாளராக இருப்பார். அந்த புத்தகம் பின்னாளில் மற்றவர்களுக்கு ஓர் உத்வேகம் அளிக்கும் நாவலாகவோ வரலாற்று ஆவணமாகவோ இருக்கும். இந்த வரிகள் நமக்கு ஒரு மிக முக்கியமான பாடத்தை வழங்குகின்றன. நாம் செயலில் ஈடுபட வேண்டும். பரிசுகளும் பாராட்டுகளும் வெற்றியோ தோல்வியோ இருந்தாலுமே செயலில் ஈடுபடும் மனதுள்ளவர்களுக்கே வரலாறு கிடைக்கும். பார்வையாளராக இருந்து விமர்சனம் செய்வதை விட முயற்சி செய்து தோல்வியுற்றேனாகிலும் வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு வரியை தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆகவே வாழ்க்கை என்பது ஒரு மேடையாகும். அந்த மேடையில் நாம் ஒரு நடிகராக இருக்க வேண்டும். நாம் எதை செய்தோம், எவ்வாறு போராடினோம் என்பதுதான் முக்கியம். வெற்றி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் செயலிழந்திருந்தால் நம் பெயர் வரலாற்றின் பக்கங்களில் இடம்பெறாது. ஆகவே வாழ்க்கையை வேடிக்கை பார்ப்பதாகவோ விமர்சிக்கப் போகும் பக்கவாடையாகவோ இல்லாமல் முயற்சி செய்யும் வீரராக வாழ்வோம். அதைத்தான் இந்த வரிகள் ஆழமாக கூறுகின்றன. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது இந்த வாழ்க்கை புத்தகத்தில். அற்புதமான முன்னோர் மொழியோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை.
அமுதமழை இணையதள வானொலி இலங்கையின் இன்பப்பட்டறை முடிவுக்கு வருகின்றது. முயற்சியை பற்றி பேசியிருந்தோம். மனித வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது முயற்சியே ஆகும். முயற்சி இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் தனது இலக்கை அடைய முடியாது. பெரும் சாதனைகள் அனைத்தும் சிறிய முயற்சிகளின் தொடர்ச்சியான பயணமே. எனவே முயற்சி என்பது வெற்றியின் அடித்தளம் என்று சொல்லலாம். ஒரு விதையை நாட்டும் போது அது நிமிடங்களில் மரமாக மாறாது. அதை போலவே ஒரு செயலில் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமெனில் அதை எந்நேரமும் பின்பற்றும் மனப்பாங்கும் விடாமுயற்சியும் தேவை. முயற்சி செய்வது என்பது வெற்றி பெறுவதற்கான முன் நிபந்தனையாகும். ஒருவன் ஒருமுறை தோல்வியடைந்தாலும் தன் முயற்சியை தொடர்ந்தால் அவன் ஒரு நாள் வெற்றியை பெறுவதில் ஐயமில்லை. மனிதர்கள் தோல்வியடைந்து விட்டால் தளர்வதுண்டு. ஆனால் உண்மையான முயற்சியாளன் தோல்வியை வெற்றியின் படிக்கட்டாகவே பார்க்கிறான். தோல்வி என்பது ஒரு பயிற்சி. அது எங்கு தவறினோம் என்பதை உணர்த்துகின்றது. அந்த பிழைகளை சரி செய்து மறுபடியும் முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். உலகில் தலைசிறந்த அறிவியலாளர்களில் ஒருவரான தோமஸ் அல்வா எடிசன் மின்விளக்கை கண்டுபிடிக்க 1000 முறைகள் தோல்வியடைந்தார். ஆனால் அவர் முயற்சியை நிறுத்தவில்லை. நான் 1000 முறைகள் தோல்வியடைந்தது இல்லை, மாறாக அது வேலை செய்யாத 1000 வழிகளை கண்டுபிடித்தேன் என்ற அவரது சொற்கள் முயற்சியின் பெருமையை காட்டுகின்றது. வாழ்க்கையில் சிறிய நோக்கங்கள் இருந்தால் கூட அதனை அடைய முயற்சிக்க வேண்டும். மாணவர்கள் தேர்வில் வெற்றியடைய தினமும் பாடங்களை படிக்க வேண்டும். விளையாட்டு வீரர்கள் தினமும் பயிற்சி செய்ய வேண்டும். வேலைக்கு செல்லும் நபர்கள் தங்களது திறமையை மேம்படுத்த முயற்சிக்க வேண்டும். முயற்சி இல்லாமல் எந்த இடத்திலும் வளர்ச்சி ஏற்பட முடியாது. ஆகவே முயற்சி என்பது வெற்றிக்கு இட்டுச் செல்லும் நெடுஞ்சாலையாகும். ஒவ்வொரு மனிதனும் தன் இலக்கை அடைவதற்காக தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். முயற்சி செய்பவனுக்கே வாழ்க்கை, முயற்சிக்க தயங்குபவனுக்கே தோல்வி. எனவே நாம் எதையும் முயற்சி செய்து தோல்வியை பயமாக அல்ல வாய்ப்பாக பார்த்தால் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும். ஆகவே எந்த கட்டத்திலும் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. அற்புதமான அமுதமழை வானத்தில் சிறிது நேரம் சிறகடித்து பறக்க வந்த இலங்கையின் இன்பப்பட்டறை நிகழ்ச்சி இத்தோடு நிறைவடைகிறது. அழகு தமிழ் பேசும் அன்பு தமிழ் நெஞ்சங்களோடு இன்ப தமிழ் கதைத்து முடித்து விடைபெறும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள் உறவுகளே. இது அமுதமழை, ஆனந்தத்தின் அலை.